أنشد الكون سرورا، مرحبا أزكى الرجال.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் எண்பத்தி ஒன்பது. இந்த தொடர் கடைசி தொடர். நாம் இதுவரைக்கும் எண்பத்தி ஒன்பது வீடியோக்களை தொடர் இன்ட்ரோவை சேர்த்து மொத்தம் தொண்ணூறு வீடியோக்களை இதுவரைக்கும் நாம் பதிவு செய்துள்ளோம். இந்த தொடர்கள் அனைத்தையும் நீங்கள் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த உரைக்குள்ளே செல்கின்றேன். அல் குர்ஆனினுடைய சூரத்து தஹ்ரீம் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தின் எட்டாவது வசனம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு தௌபா எவ்வளவு பரிசுகளை பெற்றுத்தரும், அந்த தௌபாவை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து விட்டு பிறகு அல்லாஹ்விடத்திலே அந்த தௌபாவுக்காக வேண்டி நம்ம காத்திருக்கும் போது அந்த தௌபா கிடைச்சிருச்சுன்னா அல்லாஹ் மறுமையில கொடுக்கக்கூடிய பரிசுகள் இருக்குதே, அந்த மாதிரி இந்த உலகத்துல எந்த மனிதனாலும் கொடுக்க முடியாது. இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு செய்யக்கூடிய துரோகத்திற்கு இன்றைக்கு இன்றைக்கு இல்லை என்றாலும் இன்றைக்காவது ஒரு நாள் ஒவ்வொரு மனிதரும் மாறி மாறி மன்னிப்பு கேட்டுக்கொள்வார்கள். ஆனால் அந்த மன்னிப்பினுடைய அடுத்த ரிசல்ட் என்ன இருக்கும் அப்படின்னா கடந்து போயிடுவாங்க, அடுத்து பேசிக்கிட மாட்டாங்க. பழைய மன்னிப்பு கொடுத்து விட்டோம், மன்னிப்பு கேட்டு விட்டோம், அதோட என்ன செஞ்சிடும், முடிஞ்சிடும். ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான் தெரியுமா? அல்லாஹுவிற்கு செய்த தவறுக்கு, அல்லாஹ் சொன்ன கட்டளைக்கு மாறு செய்ததற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிப்பை கொடுக்கின்றான். ஆனால் மன்னிப்பை கொடுத்து விட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிசுகளையும் கொடுக்கின்றான். அதான் அல்லாஹ், அதுதான் அல்லாஹ். மன்னிப்பு மட்டும் கொடுக்க மாட்டான், பரிசுகளையும் சேர்த்து கொடுப்பான். அல்லாஹ் சொல்கின்றான் இந்த வசனத்திலே, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கை கொண்டவர்களே, தூபூ இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, கலப்பற்ற முறையிலே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள். அசா ரப்புக்கும் ஐயு கஃபிர அன்கும் செய்யாத்திக்கும், அப்படி நீங்கள் பாவ மன்னிப்பு தேடினீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய பாவத்தை உங்களை விட்டும் போக்கி, வயுதுஹிலுக்கும் ஜன்னாத்தின், அல்லாஹ் உங்களை சொர்க்கத்திலே நுழைவிக்க செய்வான். தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு, அதற்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அப்படி ஒரு சொர்க்கத்தில் அல்லாஹ் உங்களை நுழைவிக்க செய்வான். யௌம லா யுஹ்ஸில்லாஹு நபிய வல்லதீன ஆமனு மஅஹு, நபியையும் நபியோடு ஈமான் கொண்டார்களே அவர்களையும் அல்லாஹ் அந்த நாளிலே இழிவுபடுத்த மாட்டான். இழிவு என்பதெல்லாம் இந்த உலகத்தோடு முடிந்து போகும். நல்லவர்கள் கூட இழிவுபடுத்தப்படுவார்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்ன வரலாறுகளிலே சில நல்லவர்கள் இழிவுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். தொழுகையாளிகள் ஜானிகளாக விபச்சாரிகளாக அடையாளம் காட்டப்பட்டு கடைசியிலே இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஐஷா ரதியல்லாஹு அன்ஹா அவதூறுக்கு ஆளாகி கடைசியிலே சுத்தமானவர் என்று அல்லாஹுவாலேயே வாக்கு கொடுக்கப்பட்ட, அல்லாஹுவாலேயே பரிசுத்தமானவர் என்று சொல்லப்பட்ட நிகழ்வெல்லாம் அல் குர்ஆனிலும் உண்டு. ஆகையால் இந்த உலகத்திலே இழிவுபடுத்தப்படுவார்கள், அவதூறுக்கு ஆளாக்கப்படுவார்கள். மறுமையிலே அது ஒரு காலத்திலும் நடக்காது. அல்லாஹ் யார் இழிவுபடுத்தினார்களோ அவர்களை இழிவுபடுத்துவான் நிச்சயமாக. தொடர்ந்து அல்லாஹ் சொல்கின்றான், நூருஹும் யஸ்ஆ பைன ஐதீஹிம் வ பி ஐமானிஹிம், அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய பிரகாசத்தை முன்னும் அவர்களுக்கு வலப்புறத்திலும் விரைந்து கொண்டு இருக்கும்படி அல்லாஹ் செய்வான். தொடர்ந்து அல்லாஹ் சொல்கின்றான், யகூலூன, அவர்கள் சொல்வார்கள், ரப்பனா, எங்களுடைய இறைவா, அத்மிம் லனா நூரனா, எங்களுடைய பிரகாசத்தை எங்களுக்கு முழுமையாக்கி வைப்பாயாக, வக்ஃபிர் லனா வக்ஃபிர் லனா, எங்களுக்கு நீ மன்னிப்பை அருள்வாயாக. இன்னக அலா குல்லி ஷையின் கதீர், நீ எல்லா பொருட்கள் மீதும் பேராற்றல் உடையவன் என்று அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் அந்த சொர்க்கத்திலே நுழைந்த மக்கள். ஆகையால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தகவல் என்ன தெரியுமா? மூமின்களுக்கு அல்லாஹ் தௌபாவை தயார் செய்து வைத்திருக்கிறார். மூமின்கள் பாவம் செய்வார்கள் என்கின்ற மறைமுக செய்தியை வெளிப்படுத்துகின்றான். மூமின்களிடத்திலே பாவம் இருக்கும், ஆனால் தௌபா என்கின்ற ஒரு கீ இருக்கிறது. அதை திறந்தீங்கன்னா தான் நீங்க சொர்க்கத்துக்கு போக முடியும். தௌபாங்கிற கீ இந்த உலகத்துல நீங்க வாங்காம மரணிச்சுட்டா ஒருபோதும் சொர்க்கத்தை நீங்கள் திறக்கவே முடியாது, திறக்க முடியாது, திறக்கவே முடியாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சொர்க்கத்தை துறக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் தௌபாவை பெற வேண்டும். அல் குர்ஆன் நெடுகிலும் அல்லாஹ் தௌபாவை குறித்து பேசுகிறார். பெருமானார் தன்னுடைய வரலாறு நெடுகிலும் தௌபாவை குறித்து பேசுகிறார்கள். தௌபா மிக முக்கியமான ஒரு அம்சம். தௌபாவை அல்லாஹ்விடத்திலே முன்வைக்க வேண்டும். பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும். ஒரு பக்கம் பாவம் செஞ்சுக்கிட்டே பாவ மன்னிப்பை கேட்கக்கூடாது, பாவத்தை விட்டுக்கிட்டே பாவ மன்னிப்பை கேட்கணும். யாருக்கெல்லாம் அநீதி இழைச்சோமோ அவர்கள்ட்ட பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டே அல்லாஹ்விடத்திலேயும் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இதுதான் நடைமுறை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாவத்தை விடணும், நியத்திருக்கணும், பாவ மன்னிப்பு கேட்கணும். அவர்கள்தான் சொர்க்கம் செல்ல முடியும். அல்லாஹ் நம்மை சொர்க்கவாசிகளாக ஆக்கி வைப்பானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்து இது போன்ற ஒரு நெடுந்தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.